வராரு,
குதிரை விட போறாரு, குதிரை விட போறாரு, ஏழு தர போறாரு,
தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு.
வராரு.
லஞ்சம் கொடுத்தாலும் குத்துவேன், வாங்கினாலும் குத்துவேன்.
எல்லாத்தையும் சேர்த்து குத்துவோம்.
தாத்தா வராரு,
தொகுர விட போறாரு, தொகுர விட போறாரு, சதுர விட போறாரு.
தாத்தா வராரு, தாத்தா வராரு. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, ஓட முடியாது.
ஒளியவும் முடியாது, கம்பேக் இந்தியா. வயிற்றுல இருந்து பெல்ட் என்னன்னா
லஞ்சம் வாங்கினாலும் குத்துவேன், கொடுத்தாலும் குத்துவேன்.
இந்த படத்துக்கு எவ்வளவு லஞ்சம் ஆனா ப்ரொமோஷனுக்கு?
தாத்தா வராரு, தாத்தா வராரு,
குதிரை விட போறாரு, குதிரை விட போறாரு, ஏழு தர போறாரு,
தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு.
வராரு.
லஞ்சம் கொடுத்தாலும் குத்துவேன், வாங்கினாலும் குத்துவேன்.
எல்லாத்தையும் சேர்த்து குத்துவோம்.
தாத்தா வராரு, தாத்தா வராரு, தாத்தா வராரு.
தொகுர விட போறாரு, தொகுர விட போறாரு, சதுர விட போறாரு.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, ஓட முடியாது.
ஒளியவும் முடியாது, கம்பேக் இந்தியா.
ஆ ஆ ஆ வாங்க. ஆ ஆமாப்பா. அப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளைக்காரங்க கூட நான் இதில் பார்த்ததுதான், படங்களில் பார்த்ததுதான். நன்றி நன்றி நன்றி. இந்த கைத்தட்டல் அனைத்தும் உலக நாயகன் அவர்களுக்கே போய் சேரும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஜெய்.
ஓடவும் முடியாது, ஓடவும் முடியாது, டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் தொடங்கிருச்சு.
ஒளியவும் முடியாது, ஒளியவும் முடியாது. தொடங்கிச்சு.
என்னப்பா கேள்வி? குதிரை வந்தது தானே? அதாவது என்னப்பா?
அப்படியே குத்திருங்க யாராச்சும்.
ஓகே,
வெந்து தணிந்தது காடு.
வெந்து தணிந்தது காடு. ஓகே, காவல்துறை நண்பர்களுக்கு நம்ம தொந்தரவா இருக்கக்கூடாது. அதனால குதிரையோட உள்ள போலாம். ஆனா நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணும் இல்லையா? அந்த பிரச்சனைகள் வேணாம். அதனால இதோட போதும். இதோட படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துப்போம், சரியா? தாத்தா வராரு, தாத்தா வராரு. கொடி வாங்கிக்க. இவ்வளவு நேரம் எங்கப்பா போயிருந்தா? ஓகே, இறங்கிடலாம்.